சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்களையும் கூப்பிடுங்க, தவெக-வை புறக்கணிக்காதீங்க, தேர்தல் ஆணையத்திற்கு விஜய் கடிதம். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். SIR வாக்காளர்கள் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டங்கள் தவெக தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாகவும் அந்த கட்சி கூட்டங்களுக்கு தங்களுக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருப்பதாகவும் தேர்தல் ஆணையத்திற்கு தவெக தலைவர் விஜய் கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளும் தமிழக அரசியல் கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் சுற்றுப்பயணம், தேர்தல் பிரச்சாரம் என தீவிரம் காட்டி வருகிறது. திமுக தலைமையிலான கூட்டணி காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக மார்க்கெட்டில் இது கண்டு இருக்கிறது. அதாவது இந்திய கம்யூனிட்டி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உட்கட்சி அதாவது மீண்டும் கூட்டணியாக இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் எதிர்கட்சியான அதிமுக முன்னால் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும். அதாவது இது தவிர மற்ற கட்சிகளுக்கான தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இன்னும் கூட்டணியை உறுதிப்படுத்தவில்லை. வரும் ஜனவரி மாதத்தில் கூட்டணி இறுதி வடிவம் பெறும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் அதில் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் நடைபெறும் அனைத்து கூட்டங்களிலும் தமிழக வெற்றிக் கழகம் கட்டாயம் அழைக்க வேண்டும். மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அளித்ததும் முக்கியத்துவத்தை தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் இந்திய தேர்தல் ஆணையமும் மாநில தேர்தலும் ஆணையமும் அளிக்க வேண்டும் என்று விஜய் குறிப்பிட இருக்கிறார். இதனையடுத்து ஒரு ஒரு முறையுமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு சூழலாக என்ன வேண்டுமானாலும் மாறலாம் முறைகேட்டின்படி. எனவே இந்த தேர்தல் முறையை மேம்படுத்தும் பொது நோக்கில் இருக்கிறார் என்று எதிர்பார்க்க எவருக்கும் அதாவது பயம் இல்லாமல் இந்த நியமனத்தை கோரிக்கையை சம்மதமாக பரிசளித்து பேசிக்கொண்டிருக்கார். இந்த அரசியலமைப்பின் பிரிவு 324இன் கீழ் உள்ள அதாவது உங்களது மேற்பார்வை அதிகாரங்களின் கீழ் மாநில தேர்தல் ஆணையம் மற்றும் தலைமை தேர்தல் அதிகாரி தமிழ்நாடு அரசியல் ஆகியோருக்கு பொருத்தமான வழிமுறைகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வரவிருக்கும் தேர்தல்கள் தொடர்பாக அரசியல் கட்சிகளுடன் அதாவது அனைத்து ஆலோசனைகளும் மற்றும் கலந்துரையாடல் செய்ய வேண்டும். தவெக முறையாக சேர்க்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது ஒரு கட்ட சூழலாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர் இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் இணைந்திருங்க. நன்றி, வணக்கம் மக்களை.